உங்களின் ஏழ்மைக்கும் வசதிக்கும் முதல்ல இதை பற்றி நான் பேசணும்னா அதற்கு நான் தகுதியானவனாக இருக்கணும்.
காரணம் யார்?
கண்டிப்பாக அதற்கு நான் தகுதியானவன் தான். எல்லா அப்பா அம்மாவையும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்ல வேண்டிய அப்பா அம்மாவை குறை சொல்லி அப்பா அம்மாவும் கஷ்டப்படணும் மனசார, நம்ம குழந்தை எப்படி கஷ்டப்படுதேன்ட்டு.
பிள்ளைங்களை பெற்றெடுத்து ஆக வேணும்.
ஆனால் அதுக்கு காரணமே அவங்க தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி தமிழில் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே வித்தியாசமாக இருந்திருக்கும். அதான் உங்களின் ஏழ்மைக்கும் வசதிக்கும் காரணம் யார்? முதல்ல இதை பற்றி நான் பேசணும்னா அதற்கு நான் தகுதியானவனாக இருக்கணும். கண்டிப்பாக அதற்கு நான் தகுதியானவன் தான். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களோட ஏழ்மைக்கும் வசதிக்கும் காரணம் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ நான் வந்து பேசும்போது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்கலாம். ஏன்னா வந்து இங்கே நிறைய பேர் வந்து இதை ஒத்துக்க மாட்டாங்க. உண்மையை சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அதில் கொஞ்சம் பேர் தான் உண்மையை சொன்னால் கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஓகேவா? இல்லை நான் இதில் அனுபவப்பட்டனால அதை பற்றி பேசுகிறேன். ஓகே, இப்போ நான் பேச போகிறது யாரை பற்றினா உங்களில் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பேருக்கு புரியாது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் பேச போகிறது நம்ம எல்லோருடைய பெற்றோரை பற்றி தான் பேச போகிறேன். நம்ம அப்பா அம்மாவை பற்றி தான் பேச போகிறேன். ஏன் அப்பா அம்மா பற்றி பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் நீங்களும் சரி நானும் சரி, ஓகேவா, மனிதனாக பிறக்கிற எல்லாரும் சரி, நம்ம அப்பா அம்மா முடிவெடுத்து, அதாவது குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தால் மட்டும்தான் நம்மளை பெற்றெடுப்பாங்க, நம்மளை வளர்ப்பாங்க. ஓகேவா? எல்லா அப்பா அம்மாவையும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்ல வேண்டிய அப்பா அம்மாவை குறை சொல்லி தான் ஆக வேணும். ஓகேவா? இது அவங்க தெரிஞ்சு பண்ணுற தப்பா இல்லை தெரியாமல் பண்ணுற தப்பா அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். ஓகேவா? நிறைய பேருக்கு இருப்பாங்க அப்பா அம்மா, இன்னமும் நிறைய பேருக்கு அப்பா அம்மா இல்லாமல் கூட இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னையும் சேர்த்து. ஓகேவா? எனக்கு அப்பா அம்மா இப்போ இல்லை. ஓகே. ஓ, இப்போது இதோட காரணம்லாம் புரிஞ்சுக்கோங்க நான் எதுக்கு இந்த தலைப்பு கொடுத்தேன்ட்டு. ஏன்னா வசதியாக வாழணும்னா, உங்கள் பிள்ளைங்க வசதியாக வாழணும்னா பெற்றெடுக்கிற அப்பா அம்மா உங்களுக்கு தெரியும், முன்னக்கூட்டியே தெரியும். ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 மாதம் ஆகும். அப்புறம் அது வளர்ந்து 5 வயசு வரைக்கும் ஆகிறதுக்கு ஓகே, அது ஒரு 5 வருஷம், கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகும் வச்சுக்கோங்களேன். ஒரு 4-5 வருஷம் ஆகுது வளர்க்க போகிறீங்க. அதுக்கு விவரம் தெரியறதுக்கு ஒரு 3 வயசில் கொஞ்சம் விவரம் தெரியும் வச்சுக்கோங்களேன். ஓகே, அதோட லைஃப் ஸ்டார்ட் ஆகும். ஸ்கூல் லைஃபு, அப்புறம் வந்து அவங்க ஸ்கூல்லேருந்து வளர்ந்து அவனை ஸ்கூல் படிக்க வச்சு காலேஜு இப்போ எல்லாமே இருக்குல்ல, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னக்கூட்டி வசதியாக இருக்கிற அப்பா அம்மாவுக்கு வந்து பசங்களை வளர்க்குறது இது பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஈஸியானா அவனுக்கு எல்லாமே அந்த குழந்தைக்கு அவங்களால எல்லாமே கொடுக்க முடியும். பாசம் அப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து அது அவங்க இப்போ கொடுக்குறாங்களோ கொடுக்கல தெரியாது. பாசத்தை அவங்களால கொடுக்க முடியுமா இல்லை கொடுக்க முடியாது தெரியல. ஆனால் அவங்களால பணம் அண்ட் கல்வி எல்லாத்தையும் அவங்களால கொடுக்க முடியும் அந்த குழந்தைக்கு. ஓகேவா? ஆனால் இதுவே ஏழ்மையில் இருக்கிற ஒரு குடும்பம் இருக்கிற அப்பா அம்மா குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அது ஒரு குழந்தை மட்டும் இல்லை. நான் சொல்ல வர காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தையாக பிறந்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடம் பிடிச்சாட்டும் வாங்கிடலாம். இதுவே 6 பேர் இல்லை 7 பேர் அந்த மாதிரி ஒரு வீட்டில் குழந்தையா பிறக்கிறாங்கன்னா, அதுலேயும் முதல்ல பிறக்கிற குழந்தைய ஓரளவுக்கு தப்பிச்சுக்கோ வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஏதோ கிடச்சிரும். ஒரு 4வது 5வது 6வதா பிறக்கிற ஒரு குழந்தையா இருந்தால் ஓகே, ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு கடைசியாக பிறக்கிற ஒரு ஆறாவது குழந்தை, ஆறாவதாக பிறக்கிற குழந்தைனா அதுக்கு மற்ற குழந்தைகள்லாம் வளர்ந்து பெருசாகும்போது தான் அந்த குழந்தை சின்னதாக இருந்து வளரும். ஏன்னா முதல்ல 5 பேருக்கு என்னமே எல்லாமே ஓரளவுக்கு கிடச்சிரும் வச்சுக்கோங்க. கிடைக்குதோ கிடைக்கலையோ ஓகேவா, அப்பா அம்மா கஷ்டத்தில் இருக்காங்க, வளர்க்குறாங்க. ஆனால் கடைசியாக இருக்கான் பார்த்தீங்களா, கடைசியாக இருக்கானோ இருக்காளோ, ஒரு பொண்ணோ பையனோ, அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவால் சப்போர்ட் பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு அப்போ வயசாயிரும், அந்த குழந்தை அப்போ தான் வளர்ந்து வரும். மற்ற அண்ணன் தங்கச்சி அக்கா அந்த மாதிரி அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் வளர்ந்துருவாங்க. கடைசியாக இருக்கிறவனுக்கு சப்போர்ட் வந்து அவங்க கூட இருக்கிற பிறந்தவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால வர முடியுமே தவிர, நம்ம அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணணும்னா வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவங்களுக்கு வயசாயிரும். நான் அப்போ தான் அந்த குழந்தை ஓரளவுக்கு பிறந்து அப்போ தான் அந்த குழந்தை கொஞ்சம் இதாகும். எப்படி சொல்கிறது, இதாகும்னா ஒரு 10 வயசு அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா, அது கேட்குற பொருட்கள், அது படிக்கிற ஆசைப்படுறதெல்லாம் வந்து அவங்களால கொடுக்க முடியும். ஏன் முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க. இருந்தாலும் இத்தனை குழந்தைங்கள பெற்றெடுத்துட்டாங்க. இப்படி பெற்றெடுக்கும்போது இவங்க என்ன காரணம், எப்படி எதை வச்சு பெற்றெடுப்பாங்க, எதையுமே யோசிக்காமல் ஒரு பிளானே இல்லாமல் பெற்றெடுத்துடுறாங்க. எதையும் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை 6 குழந்தையாச்சு, 6வது குழந்தைக்கு வந்து நம்ம முதல்ல உள்ள குழந்தைக்கே நம்ம எந்த ஒரு சேஃப்டியுமே கிடையாது, சேஃப்டியும் நம்ம பண்ணி வைக்கல, ஏதோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். அதுவும் ஒரு நல்ல லைஃப் போகுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஒரு சிலவங்க அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்க பெற்று நாங்கள் எடுத்துருவோம், வளர்றதுலாம் உங்கள் கையில் தானே, நீங்கள் தானே திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்லாம் ஒரு சிலவங்க பேசுகிறாங்க வச்சுக்கோங்களேன். அது ஒரு குழந்தையா 2 குழந்தைனா ஒரு 6, ஒரு ஸ்கூலில் 30 பேர் 40 பேர் படிக்காங்கன்னா அதில் 5 பேர் தான் 6 10 ரேங்க்கில் வர ஒரு 10 பேர் வராங்க வச்சுக்கோங்களேன். மீதி எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்கும், மக்கா தான் இருக்கும். அப்போனா ஒரு ஸ்கூல்லையே அப்படின்னா ஒரு குடும்பத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே வந்து டேலண்டாக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. டேலண்டாக இருக்கிற குழந்தை வந்து கடைசியாக பொறந்துச்சுன்னா தப்பிச்சிக்கும். அதுவே டேலண்ட் இல்லாத குழந்தை வந்து கடைசியாக பொறந்துச்சுன்னா அது லைஃப் காலி தானே. அதுக்கு காரணம் யார்? நீங்கள் தானே, அப்பா அம்மா தானே.
அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு குழந்தைய நீங்கள் பெற்றெடுக்க முன்னக்கூட்டி உங்கள் பேக்ரவுண்ட், நீங்கள் அதுக்கான சேமிப்பு வச்சுருக்க அமௌண்ட் வச்சுருக்கீங்களா? அது ஒரு குழந்தையாவது முடிக்கீங்களா, 2 குழந்தையா பெற்றுக்கிறீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். இல்லை சும்மா பெற்றெடுக்கிற மட்டும் கடமை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, யாருமே நினச்சிக்காதீங்க. அதுவும் 3, 4, 5 அந்த மாதிரிலாம் போகிறீங்களா, அவங்களாம் ரொம்ப சொல்கிறேன். இப்போ இனி அவங்க பெரிய பையனாக 5 வருஷம் கடந்து வரும்போது பண மதிப்புலாம் எப்படி சொல்கிறது ஏறிடும். ஆனால் வந்து சம்பளம், நீங்கள் வேலை பார்க்குற சம்பளம் உங்களுக்குலாம் எல்லாமே கம்மி, அதே தான் இருக்கும். பொருட்கள் மதிப்பு ஏறிடும், விலைவாசியெல்லாம் உயர்ந்துடும். ஆனால் உங்கள் பசங்களுக்கு உங்களால் செய்ய முடியாது. அந்த பசங்க என்ன பண்ணும், கஷ்டப்படும் அந்த நேரத்தில். அப்போ அவன் என்ன, அவனோட வாழ்க்கை வந்து இன்னமும் வந்து கஷ்டத்தில் தான் போகும், மேலே வர முடியாது அவனால். ஓகேவா? இதுதான் இது உண்மை. நான் வந்து பொய் சொல்லலை. இது நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. நிறைய அப்பா அம்மாவும் இதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கடைசியில் கஷ்டப்பட போகிறது அப்பா அம்மாவும், அந்த பிள்ளைங்களை பெற்றெடுத்த அப்பா அம்மாவும் கஷ்டப்படணும் மனசார, நம்ம குழந்தை எப்படி கஷ்டப்படுதேன்ட்டு. ஆனால் அதுக்கு காரணமே அவங்க தான். அதை அவங்க அந்த நேரம் அந்த நேரம் அவங்க யோசிக்காமல் விட்டுறாங்க. அதுதான் பிரச்சனை. என்ன பண்ணுறதுங்கன்னா, இது வந்து இதுதான் நான் சொன்ன அந்த தலைப்போட காரணமே. நீங்கள் கஷ்டப்பட யார் காரணம்ன்ட்டு. உங்கள் ஏழ்மைக்கும் சந்தோஷத்துக்கும், ஓகேயா, உங்கள் ஏழ்மைக்கும் சந்தோஷத்துக்கும் யார் காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா. அதாவது இப்போ நீங்கள் ஒரு அப்பா அம்மாவாக ஆக போகிறீங்கன்னா நீங்களும் யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? திருமணம் பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பண்ணிடலாம். ஆனால் அதையே வந்து ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும்போது நீங்கள் அதுக்கான எல்லாமே சேர்த்து வச்சுருக்கணும். இல்லைனா சேர்த்து வச்சதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்கணும். அந்த மாதிரிலாம் யோசிக்கணும். ஓகேவா? எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. நாளைக்கு அந்த குழந்தை உங்கள்கிட்ட கேட்கும்போது அப்படி இருக்கும். ஒரு வார்த்தை வந்து உங்கள்கிட்ட கேட்டுச்சுன்னா, பெற்றவங்க உங்கள்கிட்ட வந்து கேட்டுச்சுன்னா, நீங்கள் எதுக்கு என்ன பெற்றீங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னா உங்களால் என்ன சொல்ல முடியும் அந்த இடத்துல? பெற்ற குழந்தைய நம்மளை கேட்குதுன்னா கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளிடக்கூடாதுல்ல. தள்ளிட்டோம்னா கண்டிப்பாக கேட்க தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, இது வந்து என்னோட பதிவு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கஷ்டப்படுற எல்லாரோடைய பதிவும் தான். வசதியாக இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. அவங்க எத்தனை பசங்களாலும் பெற்றெடுத்துக்கலாம், அவங்கள வளர்த்துக்கலாம், அவங்களால கல்வி எல்லாம் கொடுக்க முடியும். அவங்க லைஃப் சேஃப், பசங்களோட லைஃப் சேஃப். ஏன்னா வந்து இந்த கஷ்டப்படுற ஃபேமிலியில் பிறக்கிறவன் எல்லாம் அவனுக்கு சின்ன வயசுலேருந்து அவன் விளாடுற லைஃப் எல்லாமே தொலைச்சி பெரிய லைஃப் அதாவது ஒரு வயசு வந்திருப்பான். அந்த வயசுலேயும் அப்பவும் அவன் நிம்மதி இல்லாமல் வாழ்கிறான். அப்போ அந்த வாழ்க்கை அவன் வாழ்கிறதுக்கு அர்த்தமே தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சிலவங்க மட்டும்தான் கொஞ்சம் திறமையானவங்களாக இருந்தால் அவங்க திறமையை வச்சு மேலே வராங்களே தவிர மற்றவங்களால யாரும் எதுவும் முடியாது. ஓகே, ரைட்டா? இதை பார்க்குற இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு இது வந்திருக்கும். நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் பேசுனது சரியாக தப்பா அப்படிங்கிறத என்ன மாதிரி அண்ட் இதை மாதிரி இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு.